ஸ்ரீ பெரிய மாரியம்மன் பண்டிகையை முன்னிட்டு இன்னும் குரு பெரியவர்கள் அனைத்து பேர்கள் ஒன்று சேர்ந்து அவர் சொத்திலிருந்து பத்து இருபது ஐம்பது ஐநூறு ஆயிரம் என்று நமக்காக வரிகளை ஒன்று திரட்டி போதுங்கிற அளவிற்கு அன்னதானத்தை கொடுத்து போதாத குறைக்கு சொன்னதானம் என்று சொல்லக்கூடிய நல்ல புத்திகளை புகட்டிய இன்னும் அன்பு உள்ளங்களும் நமது தெருக்கூத்து நாடகத்தை கண்டுகளிக்க வருகை தந்திருக்கும் நமது ரசிகர்களா பெருமக்களும் என்று போல் என்றும் அருகு போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகிளைத்து அலி போல் ஆயிரம் தலை தலைத்து எந்த முகம் போனால் தகமுகம் திரும்பி வந்து இந்த அம்பாளுடைய சன்னதியாகப்பட்டது எப்படி ஓங்கி வளர்கிறதோ, எப்படி குடும்பம் வாழையடி வாழையாக சுபஜீவியாக வாழ வேண்டும் என்று கலைமகள் நாடக குழு சார்பாக மனதார வேண்டி விரும்பி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இன்னும் தூண்டாமணி விளக்கு தொழில் விட்டு எரிய வேண்டும் என்றால் அதற்கு ஒரு தூண்டுகோல் நிச்சயமாக தேவை. நமக்கு தூண்டுகோலாக நின்ற இந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய எனது மாமா, அதாவது ராமரெட்டிப்பட்டியை சேர்ந்த தெருக்கூத்து கலைஞர் யாரு, ராஜமாணிக்கத்தோட தம்பி இன்னும் கிருஷ்ண மாமன் தலைமையில நமக்காக வெற்றிலை பாக்கு தாம்பலத்தை கொடுத்து இந்த நாடகத்தை உறுதிப்படுத்தினாங்க. இன்னும் அவரும் வேடமிட்டு வெளியே வரும் பொழுது என்னுடைய வேடத்தை பாராட்டி இந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய எல்லா வேஷக்காரருக்கும் நமது மாரிமுத்து அண்ணா அவர்கள் அவரை சொத்திலிருந்து அன்பளிப்பு வழங்கி இருக்கிறார். கூத்தாடியுடைய வாக்கி ஒரு வார்த்தை வாழ்த்தனா அந்த பழமொழிக்கு எடுத்துக்காட்டாக அன்னார் அதை செய்கின்ற தொழிலும் குழந்தைகள் படிக்கின்ற கல்வி அறிவும் நலமுடன் அமைய வேண்டும் என்று மாரியம்மனை வேண்டுகிறேன்.
கோவிந்த வாக்கு ஒரு வார்த்தை பலிக்கும் ஐதீகம். ஆகட்டும்.
இன்னும் நமது அருமை அண்ணா, அதாவது இந்த தெருக்கூத்து நாடகத்தை எல்லா செட்லையும் எல்லா நாடகமும் எல்லா கலைஞர்களையும் அறிமுகப்படுத்தக்கூடிய இன்னும் நமது செல்வண்ணா அவர்கள் ஓமலூர் கருப்பூர் வெள்ளாளப்பட்டியிலிருந்து நமக்காக வருகை தந்திருக்கிறார். எதற்கு? இந்த தெருக்கூத்து நாடகத்தை நேர்கடி நேரடி ஒளிப்பதிவு செஞ்சு இந்நேரம் எத்தனையோ பேர் இதை பார்த்துட்டு இருப்பாங்க. நேரடியாக நடக்கிறத நேரடியாக வந்து ஒளிபரப்ப செஞ்சு இந்த உலகம் எல்லாம் வந்து இங்கிலீஷ்ல பேச நினைக்காத, அது தமிழாக்கம் தெரியல, டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. பட்டி தொட்டி இந்த உலகம் எல்லாம் செல்வம் தெருக்கூத்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதுல வந்து பெல் பெல் பட்டனை கிளிக் செய்தா உடனடியாக அவர் அப்லோட் பண்ணுவது நோட்டிபிகேஷனாக வந்து சேரும்.
ஆமா, நோட்டு வைக்கிறப்பயே வந்துடும்.
உடனடியாக பார்க்கலாம். ஏய், நோட்டிபிகேஷன் எப்படி?
நோட்டிபிகேஷன்.
ஆமா, பதிவு பெட்டகத்துல வந்து விழுவும்.
ம் ஆ ஆ
இப்படி நமது கலைக்குழு மட்டுமல்ல, எல்லா கலைக்குழுவும் அவர் வல்லன்னு தான் வந்து சலிச்சுக்குவாங்க.
ஆ
ஏன் வராருன்னு சலிச்சிக்க மாட்டாங்க.
ஆ ஆ
அது மட்டுமல்ல, இந்த வீடியோ ஒளிப்பதிவு செய்யும் பொழுது எல்லாமே ஸ்டாண்ட் வைப்பாங்க, என்னென்னமோ டெக்னாலஜி வந்துருக்குது வைப்பாங்க. அதை வச்சு விட்டு படுத்து தூங்கி போயிடுவாங்க. இவர் அப்படி இல்லை, விடி பொழுதும் கையை வந்து பிசிறு தட்டாம ஆட்டாம கையிலேயே ஒளிப்பதிவு செஞ்சு ஹெச்டி தெரியுதா, ஹெச்டி வீடியோவுக்கு நிகராக எல்லா தெருக்கூத்து கலைஞர்களும் மிக தெளிவாகவும் அவங்க பேசுற வசனங்கள், குரல் வளம் எல்லாம் தெளிவாகவும் இருக்கும்.
ஹெச்டி.
வேஷ முகப்பாவனையும் தெளிவாக இருக்கும். அப்படி அரும்பாடுபட்டு ஸ்டீல் பிளான்ட்ல சூப்பர்வைசரா இருக்கிறாரு.
ஆ
பகல் அங்க வேலை செய்யணும், நைட்ல வந்து இங்க வந்து ஒளிப்பதிவு செய்யணும்.
ஆ ஆ
இந்த தெருக்கூத்து நாடகத்துல அப்பேற்பட்ட ஈர்ப்பு.
ஆ ஆ ஆ ஆ
இன்னும் அன்னாராத குடும்பம் இன்னும் இன்று போல் என்றும் இன்னைக்கு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. ஒரு லட்சம் ஆகணும், ரெண்டு லட்சம் ஆகணும், ஒரு மில்லியன் வரையிலும் போகணும்.
ஆ
எல்லாமே ஆதரவு கொடுக்கணும். இப்பவும் சொல்றேன், நமது Selvam Therukoothu சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, வீடியோவை ஒண்ணு விடாம பாருங்க.
ஆ ஆ ஆ ஆ ராதா சேனல். ஆ
நிறை குறைவுகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து நிறைகள் இருந்தாலும் சரி, பெருமையாக இருந்தாலும் சரி, வாழ்த்தினாலும் சரி, கமெண்ட் பாக்ஸ்ல வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க.
ஆ
அண்ணாரது குடும்பம் சுபச்சீவியாக இன்று போல் என்றும் நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும் என்று மாரியம்மனை வேண்டுகிறேன்.
ஆ ஆ ஆ
காவலா ஏண்டா?
ராஜாமி, இந்த கமாண்ட் பாக்ஸ் சொன்னீங்கல்ல, ஏன் வரக்குள்ள அவர் எடுத்துட்டு வரலையா?
ஆமா, என்னது அப்படியா?
கமாண்ட் பாக்ஸ் எடுத்துட்டு வந்து நேரத்துக்கு நேரத்துக்கு பூரா பாக்ஸில் போட்டுருப்பாங்கல்ல.
பேச நேரம் இல்ல. அப்படி இல்ல. இந்த சிங்கார பொன்மேடையில சதுர் நாட்டியம் செய்திருக்கக்கூடிய தெருக்கூத்தின் பெயர் என்ன?
ஆ ஆ ஆ என்ன நாடகம் கேட்குறீங்க? ஸ்ரீ மகாபாரதம். ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகம் விளங்கக்கூடிய ஒரு மங்களகரமான நாடகம் அபிமன்யு சுந்தரி கல்யாணம்.
சபாஷ். ஓஹோ.
ம்
அப்பா பேர் என்னங்க? அதாவது
அபிமன்னன் சுந்தரி கல்யாணம்.
இந்நாடகத்தில் தற்பார் விஷயமாக நான் வரும் பொழுது நான் யார், என்னுடைய பேர் என்ன தெரியுமா உனக்கு?
ஆ ஆ என்ன சொல்லுங்கள்.
டேய், நரம்புகள் ஈண்டெடுத்த அரசை கூறு மையான பாருங்க. ஓஹோ, அவை மெல்ல பால நீதோ நானே. பாருங்க, தேவாதி தேவர் போற்றும் தேவர் கதி பண்ணானே. தேடு தேவாதி தேவர் போற்றும் தேவர் கதி பண்ணானே.
ஐயோ.
நின்றா.
வலிக்குது. மழைக்கால பாவி அப்படி அப்பா.
அடே எந்திரா எந்திரா
இதுக்கு மேல எந்திரிக்காது.
டேய் எந்திரா மேல எந்திரி சாமி
ஓய் இல்ல நான் எந்திரிக்க மாட்டேன். ஏய் ஏய் இருடா.
வாடா.
பூராங்கல்லுக்குற குழாயில ஏறி போயிருந்தா
செல்வன் எந்திரிக்கிறாரா?
பூராங்கல் எந்திரிக்காதடா.
எந்திரி மேல வாடா.
பூரா அடிச்சு அடிச்சு பூரா மொளா பிஞ்சாட்டம் தொங்கி போச்சு. எங்க போய் எந்திரிக்கும்?
டேய் கையை கொடு.
ஓய் என்ன பணமா விழுந்து போச்சு?
அப்படி என்னுடைய பேர் நாமம் தெரிவித்தேன் என்ன புரிந்ததாடா உனக்கு?
அப்படி ஆ ஆ ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுச்சு.
எப்படி
ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் தெரிஞ்சு.
என்ன
இந்த அடி அடிச்சுன்னா ரெண்டே நாள் சேர்த்து போயிடுவானு.
உன்னை என்னடா அடிச்சுட்டா அப்படி? என்ன மேல
ஏடா குந்துல அது?
ஏடா பழிச்சு கட்டிட்டு இருக்க?
டேய் என்ன குந்துல?
இப்படிதான் நேற்று எங்க பாட்டி காட்டு பக்கம் உட்காந்துருந்துச்சு.
என்று
அடி பானிங்க.
என்னுடைய பெயர் நாமம் அறம்புகழ் ஈன்றெடுத்து.
அறம் புகழ் நின்றெடுத்த அறம்புல
அறம் புகழ் இல்லடா, அறம்புகழ் ஈன்றெடுத்து இந்த அரசிவாதற்கு உரிமையான என்னுடைய பெயர்
சாக்கு பரவாயில்ல. எப்படி?
தேவாதி தேவர் போற்றக்கூடிய கீழே மேலே பதினான்கு லோகங்கள், அந்தரவாசிகள், ஆகாயவாசிகள், தேவ பூமிகள், சித்த வித்தியாசங்கள் யாவரும் போற்றி புகழும்படியாக என்னுடைய பெயரு கவலா.
ஆ இவன் பாரு. ஆ என்ன பேருங்க?
டேய் அதுக்காட்டி எங்கடாங்க போனேன்?
பொம்மைக்கா வந்துருச்சு.
என்னுடைய பெயர் நாமம் என்ன தெரியுமா? வீர அபிமன்யு. காவலன்.
ஓய்
அப்படி அபிமன்னனாக இருந்தாலும் அவனே ஐம்பத்தாறு தேசம், அங்கு முதல் விகற்ப தேசம் வரை,
ஆ விரல என்னது? ஓ சண்டாளா. ஆயா தாத்தா நல்லா இருக்கிற அப்படியா?
எந்திரிச்சு பாருங்களேன் என்ன அப்படி முதல் விகற்ப தேசம் வரை என்னுடைய நாடு இப்பேற்பட்ட நாடு தெரியுமா?
ஆ ஆ ஆ எந்த நாடு சொல்லுங்கள்.
கவலா. எனக்கு எந்த நாடு?
யாருங்க என் மாதில்லா மந்திரி என் காமலா என் காமலா நண்பா குந்தி அந்த பட்டினமா
ஐயோ அப்பா,
நண்பா நைபத்தாரி அந்த தேசத்திலே அன்று வரை எந்த நாடு காவலா எந்த நாடு இடலாவோ அன்று வரை எந்த நாடு அன்புடனே பேருரைப்பேன் பாட்டு. என்னுடைய சாம்ராஜ்யம் என்னவென்று தெரியுமா காவலா?
என்னதுங்க? ஓய்,
என்னுடைய நாடு ஆனகுந்தி மாநகரம்.
நாடு ஆனகுந்தி மாநகரம்.
உண்மைதான்.
ஏங்க?
இந்த ஐம்பத்தாறு தேசத்திற்கு எங்களுக்கு உரிமையானதா என் நாடு. என் தாய்க்கு என் நாடு யார் சீதனமாக கொடுத்தாங்க தெரியுமா?
ஆ, யாரு யாரு
என் தாய் தந்தை யாருன்னு தெரியுமா?
யாரு?
ஏய், உன்னுடைய அப்பா பாடுறா,
ஓய், எங்க அப்பா அம்மாவா? எங்க அம்மா பண்டம் பெருத்த போவாங்க, எங்க எங்க அப்பங்க அந்த காப்பு பெருத்த காத்த வராங்க.
உன்னுடைய பெயர்
என் பேர் தடி பெருத்த தாண்ட வராங்க.
யானை கேட்டனுக்குது. டேய், இருக்கட்டும்.
ஆ ஆ ஆ
இப்படி ஆனகம் வந்து குந்திமா நகரை ஆட்சி பரிபாலனம் செய்து வந்தாலும் என்னை பெற்ற தாய் தந்தை போடா மகனே வருங்கால இளவரசி கண் கண்ட தேனே பூச்சி முதல் உள்ளங்கால் வரையிலும் முத்த மலர்களை பொழிந்து என் மாதா பிதா.
ஆ ஆ ஆ. ஏங்க இப்ப சொல்லியுமா? இப்பயுமா மேல இருந்து கீழ வரைக்கும் மொத்தம் கொடுக்குது.
அதாவது பெத்தவங்களோட கண்ணுக்கு குழந்தைங்க எத்த பெருசானாலும் குழந்தைங்க குழந்தைங்க தான், மற்றவங்களோட கண்ணுக்கு தான் வேற மாதிரி.
ஆ ஆ, ஆமாங்க. இல்லைங்க, எனக்கு ஒரு சந்தேகம்.
அப்புறம் எப்பறம் இப்பதான் கல்யாணம் பண்ணிக்கிற, இப்ப உனக்கு இருபத்தஞ்சு வயசு ஆகி போச்சு, இன்னும் ஒன்று உங்க அம்மா சாமிங்கிற தவிர வேற வார்த்தை சொல்றதில்ல.
இல்லைங்க, இப்ப முத்தம் உங்க அம்மா கொடுக்கு ஆளே நீ இவ்வளவு வளர்த்தியாக்குறனா?
ஆமா ஆமா, இல்ல பரவாயில்ல, நீ என்ன சொல்ல வரணும் தெரியும்.
ஆளே இவ்வளவு வளர்த்தி.
அது வளர்த்தி இருந்தா குற்றம் இருந்தா அதை பத்தி சொல்ல.
ஆ ஆ,
டேய், என் மாதா பிதா
வந்து ஐநூறு ஆள் இருக்கிறது அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறான் அவன் சண்டாளா.
போட்டு போட்டியே. பத்து மாதம் தான் சுமந்து பங்குடனே பெற்று மாதா. அப்படி முந்தி நல்ல தமக்கு இருந்து முன்னூறு நாள் சுமந்து முந்தி நல்ல தமக்கு இருந்து தமக்கு இருந்து என்னை பத்து மாதம் நண்பா தான் சுமந்து டேய் எந்த தாயாரோ நண்பா கொடுக்கலையா என்னை பத்து மாதம் காவலா, என்னுடைய தாய் தந்தை பெயர் என்ன தெரியுமா?
சாமி, என்னது? பொம்மக்கா.
தும்மக்கவா. தாய் பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரத்து தசை அங்கத்தில் சுமந்து பெற்றெடுத்து என் தாயார் சுமித்திரை,
ஆ தாயாரோ சுபத்திரை.
என் தந்தையார் எப்பேற்பட்டவர்?
ஆ எப்பேற்பட்டவர்?
இருவருக்கு மூத்தோர், இருவருக்கு இளையோர், நடுவிருந்த நாயகன் என்னுடைய தந்தையார் அர்ஜுன மன்னன்.
ஆ ஆ ஓ, அவர் நடுவில் பிறந்தவர்.
ஆமா, எங்களுடைய குலம் எப்பேற்பட்ட குலம்?
ஆ ஆ எப்பேற்பட்டவரும்?
மதி குலத்து வம்சத்து வேந்தர்கள்.
ஓ, மதிகுலத்து வம்சத்து வேந்தர்கள்.
உண்மைதான்.
ஆஹா ஆமா.
சரியான சந்திரகுலம், கோடு தவறாத குருகுலத்தில் பிறந்துட்டு என்னுடைய பெயரோ அபிமன்யு.
ஆ
ஆமா, இப்படி நான் பிறந்து வாழை ஒரு ஒரு குலை போல என் தாயார் சுமத்திரைக்கும் தந்தையார் அர்ஜுனனுக்கும் ஒரே மகனாக நான் பிறந்து ஆனகந்தி மாநகர் யாருடையது?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ யாருடையது?
யாருக்கு சீதனமாக கொடுத்தது?
ஆ
என் தாயோடு பிறந்த தாய்மாமன் மாயவன் எம்பெருமான்.
ஆ ஆ
என் தந்தையாருக்கு திருமணம் செய்து கொடுக்கும் பொழுது சீதனமாக என்னுடைய தாய்க்கு ஆனகுந்தி மாநகரை சீதனமான கொடுத்ததுதான் அந்த ஆனகுந்தி பட்டினம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
யாருக்கு? சுமித்திரைக்கு. சுமித்திரைக்கே சொந்தமான நாடு.
ஆ ஆ சாமி, ஓய்.
அப்படி இருந்தாலும் மாதவா, டேய், ஆனா இருந்தாலும் உன்கிட்ட ஒன்னே ஒண்ணு சொல்லணும்.
ஆ என்னன்னு?
என் தகப்பனோட ஒரு பிறந்தவர்கள் யார் யார்?
யார் யார்
என்னுடைய குலம் என்ன, கோத்திரம் என்ன, என்னுடைய மூதாதையர்கள் யார் தெரியுமா?
யார் சொல்லுங்க.
அந்த குந்தி வயதில் குந்தி பிறந்தவராம். யாருங்க?
ராமனால கூட பூரா சேர்ந்து போக
அந்த கைகேயி நகுல சகாதேக ஐவர்களும் தந்தைமார்களாம். யாருங்க?
மூடிட்டு போகாத.
அந்த சத்திர குலத்தில் உதித்த மன்னரா. அந்த தர்மன் நீமன் அர்ஜுன நகுலன் சகாதேவ ஐவர்களும் தந்தைமார்களாம்.
பாண்டுபுத்தர மகாராஜனும் குந்தி மந்தாரையும் எனக்கு சொந்த தாத்தா பாட்டிகள்.
ஆ ஆ ஓஹோ, சரி சரி.
ஆமா, அவர்களுக்கு பிறந்த ஐவர் ராஜாக்கள்.
ஆ ஆ ஆ
யார் யாரு? தாரா புகழ் படைத்த கொட்டன்னா மூக்கல்னா தோன்றும் தர்மராஜன்
இல்லப்பா,
ஆ ஆ
எனக்கு பெயரான பெரியப்பா. வெட்டேரி மதகிரியாக சொல்லக்கூடிய பீமச்சேனன் எனக்கு பெயரான பெரிய தாத்தா.
ஆ ஆ ஆ ஆமா.
நடுபிறந்த நாயகன் பெரியப்பா, மன்னிக்கவும் பெரியப்பா.
ஆ ஆ
இந்த பொட்டிக்காரன் பண்ற வேலை அப்ப இருக்க வேலை பண்றான். நடுவிறந்த நாயகன் அர்ஜுன மகாராஜன் என்னுடைய தந்தையார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நகுலன் சகாதேவன் எனக்கு சித்தப்பாமார்கள். இப்படி சந்திரகுலத்திலே பிறந்து கூடுதவராத குருகுல வம்சத்திலே பிறந்து காவலா அர்ஜுனனுக்கும் சுபத்திரைக்கு ஒரு மகனாக பிறந்து பள்ளி படிக்கின்ற பள்ளி பாடசாலையிலே பாடங்களை நேர்த்தியாக நான் பயின்று சகல வில்வித்தைகளிலும் நான் கெட்டிக்காரனாக இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
அதனால ஆனகுந்திமா நகரத்தில் இருக்கக்கூடிய என் தாயிடத்துல நேற்றைய நாள் தருணத்திலே விடைபெற்று என்ன செய்தேன்?
ஆ ஆ ஆ ஆ
இந்த ஆரண்யமான கானகத்திற்கு
நீர் தடுப்பா. ஆ
ஆரண்யமான கானகத்திற்கு
ஆ
கல்மூள் காடு மேடு பள்ளம் இப்படி என்று சொல்லக்கூடிய கானகத்திற்கு வனவேட்டையாக வந்திருந்தேன்.
ஆ
அப்படி வனவேட்டைக்கு வந்த உடனே காவலா
ஆ
ஆ அங்க என்ன வேலை?
ஆயா ஆயாவுக்கு விஷம் வைக்க போயிட்டியா?
உட்காந்து முன்னாடியே உட்காந்து நாயம் பேசி நல்லா இருக்கும். ஏரி வேலைக்கு போகணும், என்ன வேலைக்கு போகணும், சிறிது நேரம் இளைப்பாறலாம் என்று
ஆ
மதிய நேரத்தில் சிறிது நேரம் ஆயோசமாக இருந்தேன்.
ஆ
அப்ப பெருங்காற்றாக வீசியது.
ஆ
அப்ப அந்த காற்று வீசும் பொழுது வர்ண பகவானாகப்பட்டவன் என்ன செய்தான்?
ஆ
வாயு பகவானாகப்பட்டவன்
அது வேண்டாம்ப்பா.
அந்த சொல்லன்றடிக்கும் அந்த காற்றின் வழியாக மாதவா வந்ததோ நிருபம் ஒன்று.
ஆ ஆ
எப்பேற்பட்ட நிருபம் தெரியுமா?
ஆ
அதுல என்ன எழுதியிருந்தது தெரியுமா?
என்ன?
ராஜராஜேஸ்வரி மகா கணம் பொருந்திய என்னுடைய மாமன் மகன் அபிமன்னனுக்கு உன்னுடைய அத்தை மகள் சுந்தரி எழுதிய நிருபம் என்னவென்றால், டெல்லி அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய ஐம்பத்தாறு தேசத்துக்கு அதிபதியை விளங்கக்கூடிய அந்த மாமன்னன் துரியோதன மகனுக்கு இலக்கண குமாரனுக்கு பெண் கேட்டு நிச்சயம் செய்து எனக்கான திருமண ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ அம்மா கம்முனு. ஆ
திருமண ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்குது.
ஆ
அதனால என் நிருபம் காற்றின் வாயிலாக நீ கண்டவுடன், யாரு கண்டவுடன் இந்த அழகுள்ள சுந்தரியை வந்த திருமணம் செய்தால் ஆச்சு, இல்லை என்றால் அக்கனி தீ மூற்றி அந்த அக்கனியில் வீழ்ந்து நான் மாண்டு மடிவேன் என்று ஒரு லிகிதம் ஒன்று அனுப்பி இருக்கிறார்.
ஆமா.
ஆனா இந்த திருமண நாளை எப்படி கூட்டியிருக்கிறாங்க?
ஆ
வெள்ளிக்கிழமை பன்னிரெண்டாம் தேதி சுக்லாதேவி மைந்தன் சூரியன் உதயமாவதற்கு முன்பதாக பிரம்ம முகூர்த்த வேளையில அந்த லக்கணகுமாரனுக்கு கமல சுந்தரிக்கும் திருமண ஏற்பாடுகள் செய்திருக்கிறாங்களா அப்படி என்று இந்த நிருபத்தில் எழுதியிருக்குது.
ஆ ஆமா. ஆ ஆ
ஆனா இந்த நிருபத்தை பார்த்தவுடன் மாதவா அந்த ஆயிரம் மகளிலே ஐயோ காவலா, ஐயோ அம்பப்பட்ட மானை போல நண்பா மானை போல, ஐயோ எரிகின்ற தீயிலதான் என் மாதவா மாதவா, ஐயோ வெந்திருக்க புழுவ போல என் மனம் ஆடுதடா. என் மனமாகப்பட்டது ஆயிரம் ஆண்களிலே அம்பப்பட்ட மானை போல என் மனமாகப்பட்டது எப்படி வாடி பரிதவிக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ
தீயிலே விழுந்த புழுவை போல என் மனமாகப்பட்டது குமுறுகிறது. ஏனென்றால் ஒரு நாள் ஒரு தினத்துல சின்ன சிறு வயது அறிய அஞ்சு சிறு வயது அறியாத பருவத்திலே நான் என்னுடைய மாமன் மகள் சுந்தரியமாகப்பட்டவள் படிக்கின்ற பள்ளி சாலைகள் பள்ளி பாடப்பை முடித்துவிட்டு திரும்பி வருகின்ற வேளையில என்ன செய்தோம்?
ஆ ஆ ஆ ஆ
குளக்கரையில் விளையாடி கொண்டிருந்தோம். அப்படி விளையாடும் பொழுது கமல சுந்தரிக்கு அவர் தந்தையார் போட்ட கலையாணி மோதிரமாகப்பட்டது கலன்று அந்த குளத்தில் விழ என்ன சொன்னால் தெரியுமா?
ஆ ஆ ஆ
ஐயோ மாமா, இந்த கல்யாணி மோதிரம் கலன்று இந்த குளத்தில் விழுந்து விட்டது, அந்த மோதிரத்தை எப்படியாவது எடுத்துக் கொடு என்று கேட்டேன்.
ஆ ஆ ஆ
ஆறு கேட்டா கமல சுந்தரி. உடனடியாக ஒருவேளை அந்த மோதிரத்தை நான் எடுத்து உன் கையில் நான் வந்து கொடுத்துட்டேன்னா எனக்கு பதில் பிராய்த்ததமாக நீ என்ன செய்வை என்று நான் கேட்டேன் சுந்தரி இடத்துல.
ஆ
சுந்தரி சொன்னா, நான் எதுனாலும் கொடுக்கிறேன், என்ன வேணாலும் செய்யறேன்னு சொன்னா. அதற்கு வார்த்தையாக நான் சொன்னது, என்னை திருமணம் செய்து கொள்வாயே என்று நான் கேட்டேன்.
ஆ
உடனடியாக சிறிதும் தயக்கம் இல்லாமல் என்னுடைய கல்யாணி மோதிரத்தை கண்டுபிடித்து கொடுத்து விட்டீர்களா, உன்னை நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று சிறுவயதிலேயே நாங்கள் போட்ட எப்படி நாங்கள் போட்ட திட்டமா திட்டமா யாரை கொள்றதுக்கு
ஆ ஆ ஆமா திட்டம். ஆமா, ஏதாவது பொடியாருங்க. நான் இப்ப சொன்னேன்.
நாங்க ஊர்ஜீதம் படுத்திக்கிட்டோம் கமலா. அப்படி அந்த குளத்திலே இறங்கி மூழ்கி கல்யாணி மோதிரத்தை எடுத்து அந்த கமல சுந்தரி கையில கொடுத்து என்ன செய்தேன் தெரியுமா? அஞ்சு சிறு வயது அறியாத பருவத்திலே, கொஞ்சம் சிறு வயது குழந்தை பருவத்திலே இருக்கும் பொழுது என்னுடைய மாமன் மகள் சுந்தரியே கல்யாணி மோதிரம் மாற்றி இருவரும் காந்தர்வ திருமணம் செய்து விட்டோம். அன்றையிலிருந்து கை தொட்டாலும் தொடாமலும் இருவருக்கும் வயது வாலிபம் வந்தாலும் சரி, கணவன் மனைவியாக மனதால் வாழ்ந்து கொண்டு இன்று நாள் தனத்திலே இருக்கிறோம். ஆனா அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய துரிய மன்னன் லக்கின குமாரனுக்கு திருமணம் நிச்சயம் செய்ததுனால இந்த காட்டின் வழியாக நிருபம் எழுதி அனுப்பினார் கமலசுந்தரி. ஏன்னா நாடாளும் அரசன் பெற்ற மகன் நான்.
ஆ
என்னால யாருக்கும் எந்த இன்பம் துன்பமும் வந்து இன்பம் தான் வரணுமோ ஒழிய துன்பம் நேரக்கூடாது.
ஆ
என்னால் யாரும் சாவை செத்ததாக சரித்திரம் இருக்கக்கூடாது.
ஆ
அதனால இந்த விஷயத்தை நான் பெற்ற என்னுடைய தாய் இடத்துல சொல்லணும். ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு தாய் தந்தையார் இடத்துல கலந்து வந்து விவாதிக்க வேண்டிய விஷயங்கள் எண்ணற்ற இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
அது இந்த விஷயம் ஒன்று என் தாயார் இடத்துல சொல்லி இதுக்கு மேற்படி என்ன நடக்க வேண்டும் என்று நான் கேட்க வேண்டும்.
ஆ.
என் தாயை பார்க்கணும். அம்மா.